ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா எங்களோட காட்டில் தான் மக்காச்சோளம் போடுறதுக்காக உழவு ஓட்டணும், உரம் போட்டு. அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உரம் போட்டு ஓ உரம் வந்து விசிறிட்டு இருக்கோம். நான் வந்து அப்பாவுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்கேன். அப்பா வந்து உரம் வந்து விசிறாரு. இப்போ வந்து அங்கே தீந்துச்சு, எடுத்துகிட்டு போகலாம். சாய்குட்டி பாருங்கள், நான் அள்ளி போட்டுட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் அள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லி உரத்தை வந்து அள்ளி போட்டுட்ருக்கான். இங்கே அள்ளி கொண்டு போய் அப்படியே உங்கள் அப்பா விசிறிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கொடுத்துட்டா விசிறிடுவார். இதுதான் அப்படியே நம்ம வயல். இது வந்து அப்படியே இது வரைக்கும் சின்ன வயல் தான். பாருங்க, நம்ம அள்ளிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ விசிறீங்களே சாய், என்ன சாய் பண்ணுற? உரம் விசிற தெரியுமா? உரத்தை வேஸ்ட் பண்ணுறியே, அப்படிதான் விசிறணுமா?
எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே வயல் வேலை செய்கிறதுக்கு வந்து இருந்தாங்க. சாய்க்குட்டி சஞ்சுக்குட்டி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து உரம் விசுறேன் உரம் விசுறேன்னு சொல்லிட்டு அவனுங்களும் வந்து உரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாலும் சரி அவனுங்களுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். ஜாலியாக வந்து விசிறி விளாண்டுட்டு இருந்தானுங்க. சாயை விட சஞ்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து உரம் வந்து விசிறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வயலில் இருந்த நொணா மரம் எல்லாத்தையும் வந்து அப்பா வந்து வெட்டிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சோளம் போடுற வண்டியும் வந்து வந்துடுச்சு காலையிலேயே. அதுக்கப்புறம் சோளத்தை வந்து போட்டு அந்த டிராக்டருக்குள்ளே வந்து போட்டாச்சு. அஞ்சு பெட்டி இருந்தது, அதில் அஞ்சு பாக்ஸ்லேயும் வந்து நிரப்பிட்டு நம்மளும் வந்து சூடம் ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு சோளம் வந்து போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், அழகாக வந்து சூப்பராக வந்து சோளம் வந்து போட்டுட்டு போயிட்டுருக்கு. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலைங்க, எங்கள் வயலில் வந்து சோளம் போட்டு முடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இன்னும் அந்த நொணா எல்லாம் வந்து வெட்டவே இல்லை. இதுக்கப்புறம் தான் வந்து வெட்டவே போகிறோம். நாங்கள் இப்போ தான் வரோம், நொணாவெல்லாம் வெட்டலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தப்போ டிராக்டர் வந்து வந்துருச்சு. சரி போட்டுட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு தண்ணியை வந்து எடுத்து விட்டுட்டோம். காலையில் பதினோரு மணி வாக்கில் தண்ணி எடுத்து விட ஆரம்பித்தோம். ஈவினிங் ஆயி ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்து பாஞ்சு முடிக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ம வெட்டின நொணாவெல்லாம் எடுத்து ஒன்று சேர்த்து வீட்டுக்கு வந்து கொண்டுட்டு போகிறதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்றைக்கி எங்களோட வயல் வேலை. Okay, tata, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.